ஓம் சாந்தி. அனைவருக்கும் அன்பான இனிய சுப காலை வணக்கம். அதிகாலையில் யார் முகத்தில் விழிப்பது பார்க்கலாமா? அதிகாலையில் இறை தந்தையின் முகத்தில் விழித்தால் அந்த நாள் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். வெறும் அவருடைய புகைப்படத்தை அல்லது உருவ சிலையை பார்த்தாலே எவ்வளவு நெகிழ்ந்து போகிறோம். சுயம் அவரையே பார்த்து அவர் முகத்தில் விழித்தோம் என்றால் எப்படி இருக்கும் நினைத்து பாருங்கள். காலையில் எழுந்ததும் இந்த உணர்வை உங்களுக்குள் கொண்டு வாருங்கள். நான் இறை தந்தையின் குழந்தை, ஒளிரும் நட்சத்திரம். எனது மனம் மற்றும் புத்தி எனும் சிறகுகளை விரித்து விண்ணில் பறந்து ஆகாயத்தை கடந்து வெகு தூரத்தில் இருக்கும் என்னுடைய ஆன்மீக வீட்டுக்கு செல்கின்றேன். அங்கிருக்கும் எனது பரம தந்தையை என் மனக்கண்ணால் பரவசத்தோடு பார்க்கின்றேன். அவரும் கூட ஓர் ஒளிரும் நட்சத்திரம். அவரிடம் இருந்து வரும் ஒளிக்கிரணங்களில் அவருடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்திருப்பதை நான் உணர்கின்றேன். எனக்கு வேண்டிய அனைத்து சக்திகளையும் அது கொடுப்பதை உணர்கின்றேன். அவரது தூய அன்பில் நான் அனைத்தையும் மறந்து மூழ்கிவிட்டேன். எனக்குள் இருக்கும் எதிர்மறைகள் கரைந்து மறைந்து விட்டன. மனதில் சக்தியும் புத்தியில் தெளிவும் கிடைத்துவிட்டது. தந்தைக்கு நன்றி கூறி திரும்ப வந்து இந்த உடலை சேர்ந்து கொள்கின்றேன். எனக்குள் தந்தை நிரப்பிய ஆற்றல் என் உடல் முழுவதும் பரவுகின்றது. நான் முற்றிலும் எனது புதிய பதிப்பாக உணர்கின்றேன். இவ்வாறு தினம்தோறும் தந்தை முகத்தில் விழித்து அவரிடம் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்று உங்களுடைய நாளை தொடங்குங்கள். புத்துணர்ச்சியுடன் புதிய ஆற்றலுடன் நாள் முழுவதும் செயல்படுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.